எனது சமையலறைக்கு நல்வரவு.
Hello friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரே மணக்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பசங்கள்லேருந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
வணக்கம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு முதல்ல இந்த மாதிரி பருப்பை, துவரம் பருப்பை வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இது இப்போ ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் வெந்திருக்கு. இது இன்னும் நல்லா குழஞ்சி வரணும், அது வரைக்கும் வேக வச்சுங்க. முதல்ல பருப்பை வேக வச்சிருங்க. அது பருப்பு வேகிற டைமில் கூட நம்ம மற்ற ப்ரிப்பரேஷன்லாம் ரெடி பண்ணிக்கலாம் சாம்பாருக்கு. பார்த்தீங்களா, இப்போயும் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வெந்திருக்கு, இன்னொரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வேகணும். இது நல்லா அப்படியே குழஞ்சி வரணும் பருப்பு. இது இப்படி இருக்குல்ல, இது இன்னும் குழையணும். அந்த ஸ்டேஜ் வரையும் வேக வச்சுக்கலாம். சாம்பார் வைக்கிறதுக்கு பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு கடுகு பொரிஞ்ச உடனே வெந்தயம், வெந்தயம் போட்டு வெங்காயம் போட்டு எல்லாத்தையும் நல்லா க வெங்காயம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினாலே போதும், ரொம்ப இதுவாகணும்னு அவசியம் இல்லை. இந்த கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா, இதுதான் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துங்க. தக்காளி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி லைட்டாக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தோல் லைட்டாக பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுக்கும் சேர்த்து கொஞ்ச நேரம் வேக்காடு இந்த ஆயிலில் வேக விடுங்க. பச்சை வாசனை போகணும். கத்திரிக்காய் முருங்கையோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் நல்லா வதங்கிடுச்சு. கத்திரிக்காய் இந்த மாதிரி கலர் மாறிடும் பாருங்க. கத்திரிக்காய் ஒரு கலர் மாறினோன்னா சாம்பாருக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் நான் பருப்பில் போட்டு வேக வச்சுருக்கேன். சேர்த்து இதை கொஞ்சம் கலரிக்கோங்க. சும்மா லைட்டாக இந்த மாதிரி ஒரு ரெண்டு கலர் கலரி விட்டுட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. அவ்வளோதான். இது அப்படியே நல்லா கொதிச்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு வருது பார்த்தீங்களா. காய் இதிலே வெந்துடட்டும். பருப்பு ஊற்றுறதுக்கு முன்னாடி காய் மசாலா எல்லாம் இதிலே வெந்தால் போதும். பருப்பு நம்ம கடைசியாக இறக்கத்துக்கு அரை ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி பருப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். பருப்பு முன்னாடியே கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா இதிலே வெந்து வர விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம காயெல்லாம் நல்லா வெந்து போச்சு. முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துச்சு பார்த்திங்களா. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல கொதிக்க வச்சோம் பார்த்திங்கன்னா பருப்பு, அது இப்போ எப்படி குழஞ்சி போச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் இதை அப்படியே சாம்பாரில் சேர்த்துங்க.
பருப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஆ போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சாம்பார் இப்போ நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, நம்ம போட்ட காயெல்லாம் நல்லா வெந்து போச்சு. ஓகே, நம்மளோட சாம்பார் இப்போ ரெடி. ஃபைனலாக கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. சாம்பார்னாலே கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் நல்லா சேர்த்தாங்க. அப்போ தான் சாம்பாருக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சாம்பார் இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்தமாரி நிறைய வீடியோஸ் இனிமேட் நம்ம சேனலில் அடிக்கடி வரும். அது மறக்காமல் உங்களுக்கு வரணும்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.